கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. கசந்த வாழ்வுக்கு வசந்த வாழ்வுண்டு, மனம் உடைந்த வாழ்வுக்கு மனம் நிறைந்த வாழ்வுண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு, சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
இயேசு கிறிஸ்துவின் அது உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் சொல்லப்பட்ட ஒரு நம்பிக்கையான வார்த்தையா இருக்கிறது. யாரெல்லாம் தங்களுடைய பாவ பாரத்தினால் அமிழ்த்தப்பட்டிருக்கிறார்களோ, மேலும் தங்கள் மேல் வர இருக்கிற நியாயத்தீர்ப்பின் காரணம் வியாகுலப்படுகிறார்களோ, அவர்களுக்கு உண்மையான சமாதானம் மற்றும் இளைப்பாறுதல் கொடுப்பதற்கான உடன்படிக்கை மற்றும் நம்பிக்கை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். பாவத்தின் விளைவின் பயத்திலிருந்து தப்பிக்கும்படி மனிதன் எல்லா முயற்சியும் செய்கிறான். ஆனால் இந்த பாவ பாரம் மிகவும் பாரமானதா இருக்கிறது. மேலும் மனிதன் அதை சுமக்க கூடாததா இருக்கிறது. மனிதன் சோர்வடைந்து தோற்று போனவனாய் இருக்கிறான். மேலும் அவனுக்கு ஒரு சகாயமும் இல்லை. இது நிமித்தமாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனித அவதாரம் எடுத்து வந்தார். மேலும் மனுக்குலத்தின் பாவ பாரத்தை தாமாகவே ஏற்றுக்கொண்டு சிலுவையில் மனுக்குலத்தின் பாவ தண்டனையை சகித்துக் கொண்டார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் தங்களுடைய வாழ்க்கையில் இளைப்பாறுதல் மற்றும் சமாதானத்தை பெறுகிறார்கள். மேலும் இந்த சமாதானத்தின் அஸ்திபாரம் ஆண்டவருடைய தயவா இருக்கிறது. எது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் வெளிப்பட்டது. பிரியமானவர்களே, நீங்களும் இந்த தயவை பெற்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இளைப்பாறுதல் மற்றும் சமாதானத்தை பெற வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.